Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி மூணே மூணு டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மருதாணி ஏன் கைகளில் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, மருதாணி வாதம் வராமல் தடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒற்றை தலைவலி வராமல் இருக்கும். மருதாணி வைப்பதற்கு ஏற்ற இடம் உள்ளங்கை, உள்ளங்கால். உள்ளங்காலில் உள்ளங்கையில் ஏன் நம்ம வைக்கிறோன்னா, நம்ம உடம்புல இருக்க நரம்புகள் புள்ளிகள் எல்லாமே அந்த இடத்துல தான் இருக்கும். மருதாணி வைக்கிறதுனால உடல் குளிர்ச்சியாகும் ஃப்ரெண்ட்ஸ். ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதய படபடப்பு, மன அழுத்தம் இதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். மருதாணி அரைச்சி வடி வரட்டிகளாக தட்டி நம்ம தேங்காய் எண்ணெயில் பொரித்து தலையில் அப்ளை பண்ணி வந்தோம்னா இளநரை வராமல் தடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாகவே மருதாணி வச்சோம்னா மருதாணி நல்லா செவந்து வந்தால் பெரியவங்க சொல்லுவாங்க, உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் மேலே நல்ல பாசமாக இருக்கிறதுனால தான் மருதாணி செவக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் பெண்கள் மருதாணி வைப்பாங்க. அந்த காலத்துல எல்லாம் மருதாணி வச்சா ஒரு ஃபங்க்ஷனுக்கு மருதாணி அரைச்சி வச்சா ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் அது ஒரு அழகாக பார்ப்பாங்க. இப்போ உடல் இப்போ வந்து அதை அரைச்சி வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கிற நம்ம மெஹந்தி யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மருதாணி வைக்கிறதுனால நமக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. வாதம் வராது, இளநரை வராமல் தடுக்கும், வந்தாலும் அது மறைஞ்சிடும். மருதாணியும் மருதாணி பூவும் நம்ம ஆழ்ந்து தூங்க வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். உடல் ரொம்ப குளிர்ச்சியாகும். ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த மருதாணியை. இதெல்லாம் நீங்கள் தெரி அரைச்சி வைக்க இலையை அரைச்சி வைக்கிறதுனால மட்டும்தான் இதனோட பலன்கள் நமக்கு முழுசாக நமக்கு கிடைக்கும். நம்ம கடைகளில் வாங்குகிற இன்ஸ்டன்ட் பவுடரோ இல்லை நம்ம வந்து மற்றபடி நம்ம குயிக்காக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய ரெடிமேட் மிக்ஸு நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி நம்ம மருதாணி வைக்கிறோம். அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் வச்சு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மாதத்தில் ஒரு முறையாவது நீங்கள் இந்த மருதாணி இலை ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைச்சாலும் இல்லை மருதாணி பவுடர் கிடைச்சாலும் நீங்கள் இந்த மாதிரி வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுதான் ரொம்ப உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கள் தோட்டத்தில் இருந்த மருதாணி இலையை தான் பறித்து நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த மருதாணி வைக்கிறதுனால உங்களுக்கு உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சில பேர்த்துக்கு உடம்பு ரொம்ப கூலிங்காக இருக்கும். அந்த மாதிரி இரு ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஹீட்டாக இருக்கிறவங்க இந்த மருதாணியை பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் வச்சு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த நீரிழிவு நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சீக்கிரமாக நரம்பு தளர்ச்சி வந்துடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மருதாணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த டிப்ஸுக்கு ஒரு லைக் கொடுங்க.
இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நம்ம பொதுவாகவே வீட்டில் முட்டை வே அவிப்போம். அந்த மாதிரி அவிக்கும் போது முட்டைலாம் வெடித்து அதனோட உள்பகுதியில் அந்த மஞ்சக்கரு வெள்ளைக்கருலாம் எல்லாம் வெளியில் வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் நான் தண்ணி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ண தண்ணியில் நமக்கு தேவையான முட்டையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முட்டையை ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்போ தூளுப்போ எது இருக்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நார்மலாக குக்கிங் ஆயில் ஒரு ஸ்பூன் இதில் விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா சூப்பராக அந்த முட்டையோட தோல் பகுதி ஈஸியாக நமக்கு உரிக்க வரும். அது எப்படி உரிக்கிறது, உரிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதையும் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா ஆறுனதையும் இந்த மாதிரி ஒரு டம்ளரில் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் ஒரு கையிலே மொபைல் பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறதுனால நான் ஃபுல்லாக காமிக்க முடியல. நான் சொல்கிற ம மெத்தடில் நீங்கள் மேல் பகுதியில் டம்ளரோட மேல் பகுதியில் உங்களோட உள்ளங்கையை வச்சுட்டு நல்லா குலுக்கி கொடுங்க. இந்த மாதிரி நல்லா குலுக்கி கொடுங்க. பாருங்கள், அங்கங்கே கிராக் வரும். இப்போ நம்ம உரிச்சோம்னா ஈஸியாக நம்ம உரித்து எடுத்துடலாம். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பாருங்கள் இந்த மாதிரி உரிச்சிட்டேன். கொஞ்சம் கூட அந்த வெள்ளைக்கரு உடையாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த முட்டை முட்டையோட ஓடும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இதை நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சி உங்களோட காய்கறி செடிகளுக்கு இல்லை பூக்கள் பூ இருக்க ரோஸ் செடியோ மல்லி செடியோ எது இருந்தாலும் அதுக்கு நீங்கள் போட்டு வாங்க. நிறைய பூக்கள் காய்கள்லாம் வரும். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸுக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபைனல் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கடைகளில் போய் காமாட்சி விளக்கெல்லாம் வாங்குவோம். வாங்கணுன்னா காமாட்சி விளக்குன்னு தான் சொல்லி தருவாங்க. யானை இருக்கும், ஆனால் கரும்பு இருக்காது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காமாட்சி விளக்கில் கரும்பு இருந்தால் தான் அது உண்மையான காமாட்சி விளக்கு. நீங்கள் இந்த ம இதை பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க காமாட்சி விளக்கில் இந்த மாதிரி கரும்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் ரீசெண்டாக கா கோவிலுக்கு காஞ்சி காமாட்சி கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கே வாங்கின விளக்கு தான் இது. நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சி நினச்சிங்கன்னா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் இனி பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இதுவரை என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care.